ஹாய் ஹண்டர்ஸ், நான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். நம்ம வந்து இப்போ வெள்ளியங்கிரி ஏறிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு மலையிலேயே நம்மளோட கான்ஃபிடென்ட்டு, நம்மளோட ஸ்டெமினா எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிடலாம். நீங்கள் இந்த அஞ்சாவது மலையிலேருந்து சிவனை பார்க்குறப்ப அப்படியே புல்லரிக்குது. ஓகே, ஹாய் ஹண்டர்ஸ், நான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். நம்ம வந்து இப்போ வெள்ளியங்கிரி ஏறிட்டுருக்கோம். மொதல் மலை ஏறிட்டுருக்கோம். வியூ வந்து கொஞ்சம் கரெக்டாக மணி இப்போ ஒரு 5:30 போல் இருக்கும். டார்ச் வேறு எடுத்துகிட்டு வரல, சும்மா மொபைல் லைட்டில் தான் வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம். மொதல் மலைக்கு ரொம்ப மூச்சு வாங்குது. நம்ம கூட வந்து பாண்டி வந்திருக்காரு, நம்ம மினி ஹோல்டு வந்திருக்காரு. நான் கொஞ்சம் லைட்டாக வெளியிலேருந்து உங்களுக்கு அப்படியே வீடியோ உங்களுக்கு தெளிவாக வரும். வாங்க மொதல் மலை ஏறலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அதாவது
சாமி இப்படியே படுத்து கிடந்தா நம்ம வந்து புதன்கிழமை தான் வந்து நம்ம கிளம்ப போகிறோம்.
புதன்கிழமை படுத்து டா வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் தூங்காமல் வேலையை பார்த்து சடனாக ஏறுறோம் நம்ம. ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன புதன்கிழமை போனால் 3 நாள் சம்பளம் போச்சு. என்ன சிவன்கிட்ட ஒன்றே ஒன்று வேண்டிக்குவேன், இந்த லோன் காசு, வீட்டு செலவு எல்லாத்தையும் திசை திருப்ப சொல்லிடுவேன்.
போச்சு போச்சு.
இப்போ சிவனே எல்லாத்தையும் திசை திருப்பி விட்டுரு.
எப்படி
பாண்டிட்ட போய் யாரும் காசு கேட்கக்கூடாது ஒரு மாதம்.
பஸ் ரூட்ல திருப்பி விட்டுறோமா?
அவர் மைண்டை திருப்பி விட்டுருவார், என்கிட்ட வரவே கூடாது ஒரு மாதத்துக்கு.
பஸ் ரூட்டுங்க திருப்பி விட்டுறாங்க. ஆமா
ஆமாம், எப்போ அந்த கூட செய்ய மாட்டாரா? செய்யணும்.
சாமி போகலாம் சாமி, இந்த சாமி.
ம், நமசிவாயா வாங்க.
நமச்சிவாயா போ.
ஹாய் ஹண்டர்ஸ், நான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். ப்ரீவியூ வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நம்ம வெள்ளியங்கிரி போயிட்டுருக்கோம். நம்ம விளாக் நான் சொல்லிகிட்டே இருந்தேன், வெள்ளியங்கிரி விளாக் கம்பல்சரி உங்களுக்கு கொடுக்குறேன்னு. நம்ம வெள்ளியங்கிரி ஏறிட்டுருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் புதன்கிழமை பார்ப்பீங்க ஹண்டர்ஸ். நம்ம வந்து திண்டுக்கல்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்பணும். திண்டுக்கல்லேருந்து கோயம்புத்தூர் வந்து, கோயம்புத்தூர்லேருந்து காந்திபுரம், காந்திபுரத்துலேருந்து நம்ம அப்படியே வெள்ளியங்கிரி வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து மொதல் மலை தான் ஹண்டர்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப டஃப் ஹண்டர்ஸ். ஃபஸ்ட்டும் 6 7வது தான் வந்து கொஞ்சம் டஃப்னு சொன்னாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன், பட் ஆனால் அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். நம்ம சதுரகிரி விளாக் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு சதுரகிரி விளாக் உங்களுக்கு போட்டுறேன். இப்போ சொல்கிறது வந்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓம் நம சிவாய. விநாயகர் கோயில் தான் வந்துட்டோம் ஹண்டர்ஸ். வாங்க வீடியோ கண்டிப்பாக பண்ணலாம்.
ஹண்டர்ஸ் முத மலை தான் ஏறிட்டு இருக்கோம். இன்னும் பக்கத்தில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் நிற்கிது. அது ஏதாவது பாட்டை போட்டு மெண்டல் மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க மினி கொண்டு வராப்புல ஆப்பலாம். ஹண்டர்ஸ் நம்ம கூட பாண்டி தருண் வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஹண்டர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க ரெண்டு பேரும். தருண் தெரியும் ஏற்கனவே கொண்டாடுறாங்க மலை லாக்லேயும் இருந்திருப்பாப்புல. நம்ம விநாயகர் கோயில் தான் வந்துட்டோம். ஹண்டர்ஸ் தெரியுது பாருங்க, விநாயகர் கோயில் தான் வந்தாச்சு.
ஏய் நீ நின்றா நான் தலை சிவனா நல்லா இல்லை.
எதுக்கு
ஏய் நல்லா இருக்காரா?
பிரயோஜனமே இல்லை சாமி,
நல்லாவே இல்லை. லைட்டாக சீப்பு கொண்டு
பிரயோஜனம் இல்லாததை பண்ணாங்க சாமி. வாங்க கிளம்பலாம்
நீங்கள் வீடியோ போடுங்க. வாங்க நம்ம ரெண்டாவது மணி போவோம்.
சாமி. கையை வெட்டி போடுவேன் சாமி.
வாங்க ரெண்டாவது மணி போவோம்.
போ சாமி.
வாங்க நம்ம டோராவின் பயணம் தொடருவோம். நம்ம டோராவின் பயணங்கள் தொடரலாம்.
வாங்க ஹண்டர்ஸ் கிளம்பலாம். ஹண்டர்ஸ் விநாயகர் கோயில்கிட்ட வந்தாச்சு. முதல் மலை இதோட கம்ப்ளீட் ஆகி செகண்ட் மலை அப்படியே வரும் ஹண்டர்ஸ். ஃபஸ்ட்டு மலையிலேயே நம்மளோட கான்ஃபிடென்ட்டு, நம்மளோட ஸ்டெமினா எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிடலாம். நீங்கள் விநாயகர் கோயில்கிட்ட வந்தாச்சு, சவுண்டு கேட்குது. வாங்க ஹண்டர்ஸ் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஹண்டர்ஸ் விநாயகர் கோயில்கிட்ட வந்தாச்சு. வாங்க அப்படியே மலையை கண்டினியூ பண்ணலாம். இங்கே நம்மளோட கடைகள்லாம் போட்டிருக்காங்க ஹண்டர்ஸ். வாங்கன்னா வாங்கிக்கோங்க தேவைப்படுறவங்களுக்கு. வாங்க கண்டினியூ பண்ணலாம். ஹண்டர்ஸ் ரெண்டாவது மலை ஹண்டர்ஸ். ஃபஸ்ட்டு மலை ஃபுல்லாக அந்த கல் அப்படியே படிக்கட்டு மாதிரி இருக்கு ஹண்டர்ஸ். இது ரெண்டாவது மலை ஹண்டர்ஸ். நம்ம முதல் மலை முடிஞ்சாச்சு. அடுத்து ரெண்டாவது மலை ஏறிட்டு இருக்கோம். ரெண்டாவது மலை ஃபுல்லாக வந்து இப்படி தான் ஹண்டர்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாமே செங்குத்து அப்படியே கல் அப்படியே பறிச்சு பனி மாதிரி அப்படியே ஏற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது மலை இந்த மாதிரி காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஆரம்பிக்கும் ஹண்டர்ஸ். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓம் நம சிவாய.
ஒன்று வருது பாருங்க குரங்கு
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தயவு செஞ்சு. சப்ஸ்கிரைப் பண்ணால் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நிற்கிது கரெக்டாக கடையில்.
ஐயப்பங்கள் இதுக்கு மேலே மோசமாக இருக்கும்டா.
ஹண்டர்ஸ் ரெண்டாவது மலை ஏறிட்டு ஹண்டர்ஸ். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி அந்த மொதல் மலை மாதிரி அடிய ஆரம்பிக்குது. ஹண்டர்ஸ் வெள்ளியங்கிரி வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதம் திறந்துருப்பாங்க வருஷத்தில். நீங்கள் இப்போ கொஞ்சம் குளிர் இருக்குது ஹண்டர்ஸ். ஆனால் பிப்ரவரியில் ரொம்ப குளிராக இருக்கும். இப்போ கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்குது. வர்றவங்க வந்து ஏப்ரலை சூஸ் பண்ணுங்கள். ஏப்ரல் கொஞ்சம் லைட் ஹாட்டாக இருக்கும். கொஞ்சம் கோயம்புத்தூர்னாலே கொஞ்சம் குளிரான ஹண்டர்ஸ் இருக்கும். அது மழை. அதனால் ஏப்ரலில் வந்து வர மாதிரி பிளான் பண்ணுங்கள் ஹண்டர்ஸ். அப்போ அடுத்து ஒரு பெரிய பிளானாக போடுவோம். ஹண்டர்ஸ் எல்லோரும் அடுத்து வெள்ளியங்கிரி வர மாதிரி ஒரு பிளான் போடுவோம். ஒரு ஆர்கனைஸ் பண்ணி சிவ தரிசனம் எல்லோரும் ஒன்றா போகலாம். அதுக்கு ஒரு பிளான் பண்ணுவோம். அதுக்கான வாய்ப்பு அவர் கொடுப்பாரு. கொடுக்கும்போது நம்ம எல்லோரும் போகலாம் ஹண்டர்ஸ். வாங்க ஏறுவோம் ஹண்டர்ஸ். பாண்டியெல்லாம் உட்காந்துட்டாங்க. இடையில ஸ்நாக்ஸ் வாங்குறதுன்னா மொதல் மலை ஏறினோடனே கடைகள்லாம் இருக்குது ஹண்டர்ஸ். ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணால் வாங்கிக்கோங்க. எல்லா கடை வந்து அந்த பிப்ரவரியில் போடலன்னு சொன்னாங்க. நம்ம போயிட்டு வந்த ஹண்டர்ஸ் எல்லாம். ஆனால் இப்போ போட்டிருக்காங்க. இப்போ வந்து கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம தேவைக்காக வேணும்னா தயவு செஞ்சு கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து வேறு எந்த இடத்துல கடை இருக்குன்னு நான் உங்களுக்கு பாயிண்ட் பண்ணுறேன் ஹண்டர்ஸ். வாங்க ஏறலாம் ஹண்டர்ஸ். மூணாவது மலையில் இருக்கும். பாண்டியம் எல்லாரும் ரெஸ்ட்டு போடுறாங்க. செங்குத்தாக அப்படி ஏறுது ஹண்டர்ஸ். அதே மாதிரி வந்து நம்ம சதுரகிரி இருக்கு ஹண்டர்ஸ்.
5G plus full tower பயங்கரமா டவர்.
வெயிட்.
எப்படி இது? அது இது இது போனா சின்னது நிறைய அதான் ஈஸியாக இருந்தா
கேரளா படுத்துங்க
சித்தர் குருன்னு போட்டிருக்கு.
அதுதான் அவங்க பார்த்தது.
ஹண்டர்ஸ். சித்தர் கோயில்கிட்ட வந்தாச்சு ஹண்டர்ஸ்.
அப்படியே கேர் ட்ரெஸ்
90 கொஞ்சம் சாமி.
ஏன் ஒரு பட்டையை பிடிச்சாங்க.
பூஜை எத்தனை மணிக்கு? 12.
ஹண்டர்ஸ் இதான் ஹண்டர்ஸ் சித்தர் குகை.
எனக்கு ஒரு பட்டம். எத்தனை மணிக்கு? 7:30க்கு ஆரம்பிச்சோமா? 7 மணி.
மேலே போகிறதுக்கா? இது வந்து மூணாவது மலை இறக்கம். அது 4 மலை போகணும் நீங்கள். இது மூணாவது மலையோட இறக்கம்.
இப்போ நம்ம அடுத்து வர்றது ரெண்டா?
ஆமாம், இது மூணாவது மலை இறக்கம் தானே? இது மூணாவது மலை இறக்கம். அடுத்து நம்ம ரெண்டாவது மலை போய் போய் அப்புறம் இறங்கணும். அதனால் இது ஒன்றும் நீங்கள்.
ஹண்டர்ஸ் மூணாவது மலையில் வந்து தண்ணி பிடிக்கிற இடம் ஒரு இடத்துல இருக்குது ஹண்டர்ஸ். சும்மா பைப்பில் கொஞ்சோண்டு தண்ணி வரும் ஹண்டர்ஸ். அதை தான் நம்ம ஃபில் பண்ண முடியும். இடையில வந்து இந்த தண்ணி டேங்க்லாம் வச்சுருப்பான்லாம் நம்பி போயிடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 இடத்துல தான் ஹண்டர்ஸ் வந்து தண்ணி பிடிக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சமாக வரும், பைப்பில் வரும், நம்ம அதை ஃபில் பண்ணிட்டு கிளம்பணும். அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்க. டேய் ஒன்றா பேசணும். ஹண்டர்ஸ் நம்ம அந்த விபூதி மலை ஏறினோத்தனம் உள்ள நுழைந்தா 2 இடம் வந்து கட்டாகும் ஹண்டர்ஸ். அதில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட் இருக்குது, சூப்பராக இருக்குது ஹண்டர்ஸ். ஹாய் ஹண்டர்ஸ், இப்போ வந்து நம்ம 4 முடிச்சு 5வது மலை ஏறுறோம். விபூதி மலை, திருநீர் மலை சொல்கிறது. எனக்குள்ள வியூ பாயிண்ட் இருக்குது, நல்லா இருக்கு ஹண்டர்ஸ். ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஓம் நம சிவாய. ஹாய் ஹண்டர்ஸ், விபூதி மலை அதாவது திருநீர்மலையை தாண்டியாச்சு. மேலே இன்னும் எவ்வளோ கடை இருக்குது ஹண்டர்ஸ். கடை இருக்குது, போக முடியல ஹண்டர்ஸ் தான் கம்மங்கூழ் சொல்லியிருக்கேன் ஹண்டர்ஸ். இன்னும் சமதளமே வரல. 5வது மலை முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓம் நம சிவாய. அவங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஹண்டர்ஸ் செம்ம வியூ ஹண்டர்ஸ், சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கு ஹண்டர்ஸ். இது திருநீர்மலை ஏறினதுக்கப்புறம் வர வியூ பாயிண்ட் ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் மூச்சு வாங்குது, முடியலை. நம்மளால ரெஸ்ட்டில் இருக்காங்க. நம்ம திருநீர்மலை ஏறி ஒரு கம்மங்கூழ் குடிச்சிட்டு தெம்பில் ஏறணும். 2 ஸ்டெப்புக்குள்ளேயுமே சிரிச்சிருச்சு ஹண்டர்ஸ். அதெல்லாம் பத்தாது. தயவு செஞ்சு ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்துடுங்க.
தண்ணி தான் ரொம்ப எடுத்துக்கிட்டே இருக்கும். தண்ணி பாட்டில் கம்பல்சரி ஒரு 2 இடத்துல வந்து தண்ணி பிடிக்கிற மாதிரி இருக்குது ஹண்டர்ஸ். மீதி அங்கங்கே இப்போ கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஃபெசிலிட்டிக்காக இருக்குது. உடம்புல வந்து வேர்வை போயிட்டே இருக்குது. நீர் சத்து கம்மியாக இருந்தால் அப்பப்போ ஏற்றிக்கிட்டே இருங்க ஹண்டர்ஸ். வாங்க அடுத்து 5 முடிச்சுட்டு 6 தொட போகிறோம். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓம் நம சிவாய. ஹண்டர்ஸ் வெற்றிகரமாக 5வது மலை வந்தாச்சு. பின்னாடி பார்த்தாலே தெரியும் 5வது மலை வந்தாச்சு ஹண்டர்ஸ். ஓம் நம சிவாய. ஃப்ரண்ட் வியூவில் காட்டுறேன், நல்லாயிருக்கும். ஹண்டர்ஸ் 5வது மலை வந்தாச்சு. அந்த சமதளம் இது அப்படியே சமதளங்கிறது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வெட்ட வெளியில் நடக்கிற மாதிரி இருக்கும் ஹண்டர்ஸ். ஆனால் அதுவுமே ஏறி தான் ஹண்டர்ஸ் போகும். ஆனால் வியூ பாயிண்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த 5வது மலை வியூ பாயிண்ட்டு சொல்லவே தேவையில்ல ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் ஒட்டன் சித்தர் சமாதி வந்தாச்சு ஹண்டர்ஸ். 5வது மலையில் தான் ஹண்டர்ஸ் இருக்கார். ஆனால் எதுவும் கவனிப்பு இல்லாமல் ரொம்ப வருஷமாக இப்படியே தான் இருக்காங்க. ஓம் நம சிவாய. ஹண்டர்ஸ் ஒட்டம் சித்தர்கிட்ட வந்தாச்சு. அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வந்துட்டு 5வது மலை முடிய போது அடுத்து 6வது மலை தான். கும்பிட்டுக்கோங்க. ஓம் நம சிவாய. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பீம உருண்டை மலைன்னு சொல்லுவாங்க கல்லுக்கு. மலை முன்னாடி நடந்து போயிட்டு ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் 5வது மலை முடிய இப்போ வெயில் ஹண்டர்ஸ், ஓர் வெயில், சுத்தமாக வெயில். வெயில் தெரியலை, கூலிங்காக தான் இருக்குது. அதனால் மூச்சு வாங்கிட்டே இருக்கு. உடம்பு ரொம்ப டயர்டு ஹண்டர்ஸ். சனி ஞாயிறு ஒர்க் பார்த்துட்டு அப்படியே நைட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ரெஸ்ட் இல்லாமல் இருக்கனால உடம்புல ஃபுல்லாக எனர்ஜி எதுவும் இல்லாமல் இருக்குது. வாங்க ஹண்டர்ஸ், அடுத்த 6வது மலையில் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். ஓம் நம சிவாய. சிவன் மலை பயணங்களை ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன், சிவன் மலை பயணம்னு உள்ளே போய் பாருங்கள். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
பக்கத்தில் வந்தாச்சு. அஞ்சாவது மலை முடிய போகுது. அடுத்து இறக்கம் ஆறாவது மலை. நம்ம அங்கிட்டு இருந்தால் அப்படியே அங்கேருந்து வந்திருக்கோம். ஆனால் இதுக்கே எப்படியும் ஒரு மணி நேரம் ஆக்கிட்டோம் ஹண்டர்ஸ். வெயில் முடியல ஹண்டர்ஸ். வாங்க ஆறாவது மலையை டெஸ்ட் பண்ண போகிறோம். ஓம் நம சிவாய. ஹண்டர்ஸ் சிவன் தெரியாத ஹண்டர்ஸ் இங்கே இருக்கு பாருங்க. அங்கே தெரியுதா பாருங்க. அங்கே தான் நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்கார். ஜூம் பண்ணி காட்டினாலும் சின்னதாக ஹண்டர்ஸ் தெரியுது. இப்போ எவ்வளோ இன்னும் இவ்வளோ தூரம் இருக்கான்ட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் இருந்தாங்கிறாங்க. ஹண்டர்ஸ் போயிடலாம். ஓம் நம சிவாய.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும் நம்ம தான். சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்தால் கொஞ்சம் கை பிடிச்சி நீங்கள் தான் சேஃப்டியாக கூட்டி போகணும்.
சரிங்க. யார் சாமி, நீ தான் சின்ன பையனா? ஏ மெதுவாக இருங்கடா மினி. ஹண்டர்ஸ் ஆறாவது மலை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இறக்கமாக தான் ஹண்டர்ஸ் இருக்குது. ரொம்ப பார்த்து பொறுமையாக தான் வரணும். கேர்ஃபுல்லாக வாங்க. ஹண்டர்ஸ் ஆறாவது மலை இறக்கத்தில் அப்படி வந்தோன்னா எனக்குள்ளே குளிக்கிற இடம் இருக்குது. உள்ளேயும் சிவன் இருக்கார். நீங்கள் அப்படியே அப்படியே வந்தீங்கன்னா
இது எல்லாத்தையும் கழட்டிடுங்க.
இங்கேயும் சிவன் இருக்கார். ஓம் நம சிவாய.
இதான் கழட்டிடுமா?
அப்படியே கும்பிட்டுட்டு நம்ம குளிக்க போகலாம் ஹண்டர்ஸ். தண்ணிக்குள்ளே சிவன் இருக்கார், பார்க்கலாம் ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் ஆறாவது மலை இறக்கம். எனக்குள்ளே அப்படியே தண்ணி வந்து ஓடிக்கிட்டு இருக்கேன். எனக்குள்ளே குளிச்சுட்டு சிவனை அப்படியே கும்பிட்டுட்டு அடுத்து ஏழாவது மலை தான் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க கிளம்பிடலாம். ஓம் நம சிவாய. இறக்க ஒவ்வொரு கொஞ்சம் இறக்கமாக இருக்கு ஹண்டர்ஸ். ஆறாவது மலை உடம்பு கொஞ்சம் ஸ்லிம்மாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அந்த தொப்பை தான் ஹண்டர்ஸ். பேலன்ஸ் இல்லாமல் அங்கிட்டு இங்கின்னு குலுங்குது ஹண்டர்ஸ். வீடியோ கண்டிப்பாக ஹண்டர்ஸ். இந்த குளிக்கிற இடத்துல வந்து உள்ளே வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குது. ஐயா தொட்டு கும்பிடாரு பாருங்க. ஓம் நம சிவாய.
என்ன?
ஹண்டர்ஸ் வந்து 6வது மைலில் குளிச்சுட்டு பார்த்தா தெரியும். 7வது மலை ஏறிட்டுருக்கோம். வேகமாக போய் வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசனம். வெற்றிகரமாக நம்மால் அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. வேகமாக போய் சிவ தரிசனத்துக்கு ரெடி ஆகும். வாங்க ஹண்டர்ஸ் போகலாம். ஓம் நம சிவாய. ஹண்டர்ஸ் 7வது மலை ஏறிட்டுருக்கோம். உங்களுக்கு ஆப்போசிட்டாக பார்த்துருக்கோம். ஹண்டர்ஸ் 7வது மலை ஏறிட்டுருக்கோம். உங்களுக்கு தெரியும். பரிதாபங்கள்ல கோபி சொல்ற மாதிரி காற்று சுழன்று சுழன்று வீசுகிறது, சுற்றி சுற்றி வீசுகிறது அப்படின்னு காமெடி பண்ணுவாப்புல. அது மாதிரி உண்மையிலே காற்று இங்கே அப்படி தான் ஹண்டர்ஸ் வீசு வீசுது வீசுது. காற்று ஒவ்வொரு காற்று ஹண்டர்ஸ் ஆளே தள்ளுது ஹண்டர்ஸ். சவுண்டு உங்களுக்கு கேட்கும் நினைக்கிறேன். ஓம் நம சிவாய். கொண்டு வந்துருவாப்புல, போய் பார்த்துருவோம். வீடியோ கண்டிப்பாக பண்ணுவோம். ஹண்டர்ஸ் வந்தாச்சு. ஹண்டர்ஸ் வெள்ளியங்கிரி ஆண்டவர்கிட்ட வந்தாச்சு. என்ட்ரன்ஸில் வெறும் சுத்தமாக இருக்கிறத பார்த்தாலே அவரை பார்க்க போகிறோம் தான் ஹண்டர்ஸ் அர்த்தம். வெற்றிகரமாக அவர் நம்மளையும் கூட்டிகிட்டு வந்துட்டார். நம்ம ஒன்றும் இல்லை. ஹண்டர்ஸ் இதான் நுழைவாயில். நான் உள்ளே வீடியோ எடுக்கணும்னால என்னன்னு தெரில, ஃபோட்டோ மட்டும் அலோட என்னன்னு தெரியல. நான் என்னன்னு பார்க்குறேன். உங்களுக்கு முடிஞ்சளவு ஃபோட்டோவில் வீடியோ உங்களுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். உள்ளுக்குள்ளே வாங்க வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசிப்போம். ஓம் நம சிவாய. வாங்க உள்ள போகலாம். ஹாய் ஹண்டர்ஸ், நல்லபடியாக வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசனம் முடிஞ்சிச்சு. வீடியோ பார்த்துருப்பீங்க. 7 மலை ஃபஸ்ட்டும் கடைசியும் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியோ ஏறி நல்லபடியாக பார்த்தாச்சு. அடுத்த ஒரு சிவன்மலை பயணத்தில் சந்திப்போம். நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மலை ஏறி ஏறி இப்போ கீழே இறங்கிட்டு ஹண்டர்ஸ். ரெண்டாவது மலையில் இருக்கும். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே எப்படினாலும் வீட்டுக்கு போயிடலாம். உங்களுக்கு புதன்கிழமை இந்த வீடியோ பார்ப்பீங்க hunters evening. Bye hunters, bye. சேஃப்டியாக இருங்க. ஓம் நம சிவாய. Bye hunters.